காலை வணக்கம், மதிய வணக்கம், மாலை வணக்கம். ஹலோ எவ்ரிவான், எல்லோரும் நல்லா இருக்கீங்களா? How do you do? So இது ஆங்கிலத்தில் என்ன சொல்லுவீங்க? இது என்னன்னு தெரியுதா உங்களுக்கு? தமிழில் என்ன சொல்லுவீங்கன்னு தெரியுதா? சோளக்கொலை பொம்மை. சோளக்கொலை பொம்மையை ஆங்கிலத்தில் எப்படி சொல்லுவீங்க? Very good, scarecrow. So இது தமிழ் எப்படி சொல்லுவோன்னா சோளக்கொலை பொம்மை. இங்கிலீஷில் scarecrow. ஸ்கேர்னா பயமுறுத்துறது, க்ரோனா காக்கா இல்லையா? ஸோ இந்த பறவைகள் எல்லாம் வந்து பயமுறுத்துறது, அதுதான் வந்து scarecrow. So SCARECROW, scarecrow. So இது எதுக்காக இந்த மாதிரி வார்த்தைகளை நான் உங்களுக்கு சொல்லித்தரேன்னு சொன்னால், அதாவது வந்து சில சமயத்தில் உங்களுக்கு இது புதிய வார்த்தைகளாகவும் இருக்கலாம். அதே சமயத்தில் இப்போ தான் வந்து சிலர் வந்து நீங்கள் படிக்கிறீங்க அப்படின்னு சொன்னால், ஸோ இது கொஞ்சம் உங்களுக்கு புதிய வார்த்தைகளோட எப்படி எழுத்து கூட்டுறது ஆங்கிலத்தில் அப்படின்றதும் உங்களுக்கு உச்சரிப்பு தெரியுது இல்லையா? ஃபொனட்டிக்ஸு தெரியுது. அதுக்காக தான் இந்த மாதிரி வார்த்தைகளை தேர்ந்தெடுக்கிறேன். So SCARECROW, scarecrow. So இதோட வரலாறு என்னன்னு உங்களுக்கு தெரியும் இல்லையா? ஸோ விவசாயிகளுக்கெல்லாம் வந்து இந்த பறவைகள் இதெல்லாம் வந்து அதை சாப்பிட்டுட்டு போயிடுறதுனால வந்து இதை பார்த்துட்டு இது மாதிரி நம்மள மாதிரி ஒரு இது நிற்கிது அப்படின்னு சொல்லிட்டு, இல்லை ஒரு மனுஷன் நிற்கிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு அதுங்க பயந்து ஓடிடும். அதுக்காக தான் வந்து இந்த ஸ்கேர்க்ரோவை வச்சுருக்காங்க. ஸோ இது என்னன்னு தெரியுதா? இது வந்து விண்ட் மில்லுன்னு சொல்லுவோம். Wind mill. So விண்டுனா வந்து காற்று இல்லையா? மில்லுன்றது வந்து நம்ம என்ன சொல்கிறோம், அந்த ஆலை, மாவரைக்கிற இயந்திரம் மாதிரி. இது வந்து காற்றாலையும் சொல்லலாம், காற்று ஆலையும் சொல்லலாம், காற்று இயந்திரமும் சொல்லலாம். ஸோ இதுக்கு வந்து ஆக்சுவலாக காற்று இயந்திரன்றதான் சரியான வார்த்தை. இதை பாருங்கள், இது வேறு மாதிரி இருக்குது, இது ஒரு மில்லு மாதிரி இருக்குது இது. ஸோ இன்னொன்று ஒன்று உங்களுக்கு இப்போ ஷோ பண்ணுறேன் பாருங்கள். ஸோ windmill, ரெண்டு வார்த்தை இது, windmill. ஓகே, ஸோ இதை என்ன சொல்லுவீங்க? இது wind turbine. இதுதான் வந்து காற்றாலை ஆக்சுவலாக. ஸோ இதுக்கு முன்னாடி பார்த்தது வந்து காற்று இயந்திரம் அல்லது காற்று மிஷின் ஏதோ சொல்லலாம், மாவரைக்கிற இயந்திரம் சொல்கிறோம் இல்லையா, மாவு மில்லுன்ற மாதிரி. ஸோ இது wind turbine. ஸோ ஜனங்க வந்து இது ரெண்டுத்தையும் வந்து விண்டு டர்பைனும் விண்டு மில்லையும் ஒன்றா யூஸ் பண்ணுவாங்க. ஆனால் இது ரெண்டோடைய உபயோகமும் வேறு. wind turbine மூலமாக வந்து மின்சாரம் உற்பத்தி பண்ணுறாங்க. ஸோ wind turbine வந்து இந்த காற்று சுற்ற சுற்ற அதை வந்து மின்சாரமாக உருவாக்குறாங்க. ஆனால் விண்ட் மில்லுன்றது வேறு, அதோட உபயோகமே வேறு. ஆனால் வந்து இதை ஜனங்கள் வந்து ரெண்டுத்தையும் ஒன்றா வந்து இன்டர்சேஞ்சபிளாக இதுக்கும் அதையும் அதையும் சொல்லுவாங்க. கரெக்டான வார்த்தை வந்து விண்ட் மில்லுன்றது வேறு, விண்டு டர்பைன்றது வேறு. ஓகே, நன்றி. மீண்டும் சந்திப்போம். Okay, bye everyone.